சொன்னா குத்தமா தெரியுது. அதே அவங்க அம்மா சொன்னா அவங்களுக்கு குத்தமா தெரியாது இல்ல?
தெரியும். அம்மா சொன்னாலும் குத்தமா தெரியும். அம்மா காலைல காலேஜ் கிளம்பும்போது வேலைக்கு போகும்போது சொன்னானா சும்மா நையி நையின்னு சொல்லிட்டே இருக்காத, அப்படி போயிடுவாவ.
சார், இங்க இத்தனை பேர் மருமகளை மக மகன் சொல்றாங்க இல்லைங்க சார். அந்த மருமகளுக்கு ஒரு வேளை ஒரு வாட்டியாவது சாப்பாடு ஊட்டியிருப்பாங்களா சார்?
நல்லா கவனிங்க, அவங்க ஒரு நாள் மருமகளை மகனே சொல்லலை.
சொல்லல.
அவங்க மாமியார அம்மாங்கிறாங்க. அவங்க எப்ப மருமகளை மகனாங்க? மாமியார் அம்மாவன் என்ன, மாமியார் அம்மாவன் என்ன தான் சொல்றாங்களே ஒழிய அவங்க உங்களை மகனே சொல்லலை யாருமே.
அப்புறம் எப்படி சார் நாங்க ஃப்ரீடமா உங்ககிட்ட இருக்க முடியும்? ஃப்ரீடமா எது வந்தாலும் கேட்க முடியும்?
இப்ப சுதந்திரமா தானே இருக்கீங்க?
ஒரு அம்மா கேர் எடுத்துக்கிட்டு.
இப்ப சுதந்திரமா தானே
அந்த அம்மா தானே, அதே அம்மா
அம்மா
இருக்கீங்க?
தானே. அம்மா பையில மருமக போட்டோ இருக்கா?
வச்சிருக்கேன் சார்.
காமிச்சிங்கன்னா தொட்டு கும்பிட்டுக்கு வேணாம் ஒரு தடவை. இந்த பிள்ளையில இந்த பாடுபடுத்துறீங்களே, அந்த பிள்ளை என்ன பாடுபடுத்திருப்பீங்க நீங்க?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சார். அப்படிலாம் நாங்க நினைக்கல சார்.
பேசவே விட மாட்டேங்கிறீங்களே. இப்போ நான் சொல்றேன், எல்லாரும் சொல்லணும்.
ஆ ஆ என் மாமியார்.
ஏன் மாமியாரு? நீங்க இல்லை, உங்களுக்கு எது மாமியார்? ஓகே, சத்தமா சொல்லுங்க. ஏன் மாமியாரு
எங்களுக்கும் மாமியார் தான் இருந்தாங்க. என் மாமியார்
என் மாமியாரு ரொம்ப
ரொம்ப நல்லவங்க.
ரொம்ப நல்லவங்க.
நல்லவங்க.
போதுமாம்மா?
இப்படி சொல்லக்கூடாது, மனசுல நினைக்கணும் சார்.
மனத்துல நினைப்பாங்க, திறந்து காட்டுவாங்க உங்களுக்கு மனசை திறந்து.
நினைக்கணும் சார்.
சார் ஒரு நிமிஷம் சார். அம்மா நீங்கள் ஒரு நிமிஷம் இருங்க சார். மாமியார் மாமியார் அம்மாவை நினைக்க மாட்டாங்க. நான் கல்யாணம் பண்ணின்னு போனதுலேருந்து என் மாமியார் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். அத்தைன்னு நான் கூப்பிட்டதே கிடையாது. அம்மா அம்மா அம்மான்னு தான் சொல்லுவேன். நான் படிச்சுட்டு இருந்தேன். என் வீட்டுக்காருக்கு எங்கள் அக்காவை பார்க்க வந்தாங்க. அவங்க என்னை பிடிச்சி போய் நீங்கள் நான் படிக்க வச்சுக்கிறேன், கல்யாணம் பண்ணி கொடுத்தா போதும்னு சொல்லி என்னை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. சின்ன வயசு 17 வயசில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. என்ன கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு பேபி 5 மாதத்தில் அபார்ட் ஆகிடுச்சு. எனக்கும் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, குழந்தை தானே, எனக்கும் எதுவும் தெரியாது, நானும் சின்ன வயசு தான். அதே ஹாஸ்பிட்டலில் அப்படியே விட்டுட்டு அக்யூரேட்டாக ஏந்து போயிட்டே இருந்துட்டாங்க.
அப்புறம்
இது யார் தப்பு, ஏன் தப்பா அது? அந்த பாப்பா அப்படி ஆனது என்னோட தப்பே கிடையாது. எனக்கு எதுவுமே விபரம் தெரியாது. அன்னைக்கு என் அம்மா என் சொந்தம் தான் என்னை கொண்டு போய் ஒரு வீடு எடுத்து வச்சு என் புருஷனை கூப்பிட்டு வந்து ஒரு லைஃப்பில் என்ட்ரி பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு அப்போ எதுவுமே தெரியாது. ஒரு நாளும் நான் அவங்கள அத்தைன்னு கூப்பிட்டதே கிடையாது. அம்மா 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 தான் கூப்பிடுவேன்.
சார் அவங்களாவது வெளியில் கல்யாணம் பண்ணிட்டாங்க, நான் சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ணிட்டேன், தாய் மாமாவை கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு எந்த ஹெல்ப்பும் யாரும் கிடையாது. எங்கள் வீட்டுக்கார சப்போர்ட் ஒண்டி தான் சார். எங்கள் அப்பா அம்மா பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு என் மருமகளை கஷ்டப்படுத்தக்கூடாது, இன்னைக்கு நான் நல்லா பார்த்துக்கிறேன் சார். அவளும் என்னை நல்லா பார்த்துக்கிறா. அந்த மேடம் சொன்னாங்களே ட்ரெஸ்ஸு இதெல்லாம் போடக்கூடாது, என் மருமக எனக்கு ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் வாங்கி கொடுப்பா சார். எனக்கு இன்னமும் நான் போட்டுட்டு வெளியில் போவேன். இன்னைக்கு கூட இந்த ப்ளவுஸ் அவ தான் சார் இந்த மாடலை போடுங்கன்னு எனக்கு சொல்லி கொடுத்தா. அதுக்கே அவங்கெல்லாம் கிண்டல் பண்ணாங்க, மாமியார் இந்த மாதிரி வந்திருக்கீங்களே அப்படின்னு. என் மருமக எனக்கு தைச்சு கொடுத்தா.
அந்த அளவுக்கு நானும் பாத்துக்கிறேன், அவளும் என்ன பாத்துக்கிறா. எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வர்றது கிடையாது. ஆனா தனித்தனியா தான் இருக்கோம், நாங்க சேர்ந்து இருக்கிறது கிடையாது. இப்போ வருவா போவா. இப்போ டெலிவரி ஆயிருக்கனால நான் கூட்டிட்டு வரல. நான் அவன் என்ன நல்லா பாத்துக்கிறான்.
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, உணவு உடை உறக்கம்னு சொன்னீங்க. ஒரு அம்மா சொல்கிறாங்க, உடைக்கிறது நான் என் மருமகளை அனுமதித்தேன், என் மருமக எனக்காக பண்ணால் இன்றைக்கி நான் பட்டுவதுக்கு ட்ரெஸ் கூட என் மருமகளை பார்த்து பார்த்து பண்ணதான். நம்ம அவங்களை சுதந்திரமாக வச்சுருக்கோம், பதிலுக்கு அவங்களும் நமக்கு எல்லா இணக்கத்தோடு இருக்காங்க. அதுக்கு நான் என் மருமக தான் உதாரணங்கிறது.